வரவேற்புரையிலும் தலைமையுரையிலும் சில முக்கியமான கருத்துக்கள் உங்களுக்காக முன்வைக்கப்பட்டன. அடிப்படையில் வகுப்புவாதமோ மத அடிப்படைவாதமோ தீவிரவாதமோ பயங்கரவாதமோ எந்த மதத்திலிருந்து வந்தாலும் நாம் அதை தவறு என்றுதான் சொல்லுகிறோம். அதை நாம் ஏற்கவில்லை. அது இந்துத்துவ தீவிரவாதமாக இருக்கலாம், இஸ்லாமிய தீவிரவாதமாக இருக்கலாம். தீவிரவாதம், பயங்கரவாதம், அடிப்படைவாதம் எங்கிருந்து வந்தாலும் நாம் அதை நிராகரிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை. கடுமையாக எதிர்த்து போராடப்பட வேண்டிய அம்சங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் ஒரு பெரும்பான்மை வகுப்புவாதம், அதுவும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து மத்திய அரசாக முழுமையான ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அனைத்து துறைகளையும் தங்களுடைய அரசியலுக்கு சாதகமாக, தங்களுடைய தத்துவத்திற்கு சாதகமாக தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய போராட்டத்தினுடைய கூர் முனை என்பது அப்படிப்பட்ட வகுப்புவாதிகளுக்கு எதிராக பாய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே இங்கு பொதுவாக வகுப்புவாதம் என்று கொடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு நாம் அதிகம் பேச வேண்டியது மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி, அதனை வழிநடத்தக்கூடிய ஒரு பாசிச சித்தாந்தத்தை, இந்துத்துவா என்கிற அந்த தத்துவத்தை பின்பற்றக்கூடிய RSS, அவர்களுடைய பரிவாரங்கள், சங் பரிவாரம் என்று சொல்லக்கூடிய ஏராளமான அமைப்புகள், அவர்களுடைய மதவெறி நிகழ்ச்சி நிரல், இவற்றை பற்றி கூடுதலாக பேச வேண்டிய அவசியம் நமக்கு முன்னால் இருக்கிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள். மார்க்சியம் என்கிற சித்தாந்தத்தை நாம் பின்பற்றுகிறோம். ஆனால் இன்றைக்கு பொய்மையால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய, பொய்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்துத்துவா என்கிற அந்த தத்துவத்தை பற்றி நாம் பேசப் போகிறோம். மார்க்சியத்தோடு எந்த விதத்திலும் ஒப்பிட முடியாத அம்சமாக இந்துத்துவா இருந்தாலும் கூட நாம் எங்கு நிற்கிறோம், இந்துத்துவம் எங்கு நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஒரு சிறிய ஒப்பீடு தேவை என்று நான் நினைக்கிறேன். இந்துத்துவத்தை பொறுத்தவரை பொய்கள் அதனுடைய அஸ்திவாரம். மார்க்சியத்தை பொறுத்தவரை அறிவியலும் இயக்கவியல் பொருள் முதல் வாதமும் அதனுடைய அஸ்திவாரம். இந்துத்துவத்தை பொறுத்தவரை மதத்தின் பேரால் நான் பேசுகிறேன், மதத்தின் பேரால் நான் சொல்கிறேன், ஆகவே உனக்கு கீழ்ப்படிவதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது, நீ கேள்வி கேட்காதே என்பது இந்துத்துவம் சொல்லக்கூடிய விஷயம். மார்க்சியம் நீ தர்க்கம் செய், வாத பிரதிவாதங்களை முன்னெடு, கேள்வி கேள், சிந்தனை செய் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம். இந்துத்துவத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கிற நிலை இப்படியே நீடிக்க வேண்டும், ஸ்டேட்டஸ் கோ, அல்லது அதிகபட்சம் போனால் பின்னோக்கி மரபு, பாரம்பரியம், பழமை என்கிற அந்த சிந்தனை போக்குகளுக்குள்ளே போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய தத்துவம். மார்க்சியத்தை பொறுத்தவரை திட்டவட்டமான சூழலை துல்லியமாக ஆய்வு செய், தேக்கத்தை உடை, கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொண்டு படிப்பினை பெற்று முன்னேறு, எதிர்காலத்தை வளப்படுத்து என்று சொல்லுகிற சித்தாந்தம். இந்துத்துவத்தை பொறுத்தவரை அவர்கள் எதிரிகளாக முன்வைக்கப்படுபவர்கள் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள். மார்க்சியத்தை பொறுத்தவரை மனிதகுலத்தின் எதிரிகளாக குறிப்பாக இந்திய சூழலிலே முன்வைக்கிற எதிரிகள் ஏகாதிபத்தியம், முதலாளித்துவம், நிலப்பிரபுத்துவம். இந்துத்துவத்தை பொறுத்தவரை அவர்கள் முன்வைக்கிற முழக்கம் உலக அளவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், உலக இந்துக்களே ஒன்றுபடுங்கள், நமக்கு கலாச்சாரம் பொதுவானது என்று சொல்லுகிறார்கள். மார்க்சியம் முன்வைப்பது உலக தொழிலாளிகளே ஒன்றுபடுங்கள், நம்மை சுரண்டுகிற அந்த சுரண்டல் அமைப்பு பொதுவானது என்று சொல்லுகிறோம். இந்துத்துவத்தை பொறுத்தவரை அது ஒரு பசுத்தோல் போர்த்திய புலி என்று நாம் சொல்ல முடியும். மக்களுடைய, எளிய மக்களுடைய சாதாரணமான மத உணர்வுகளில் விஷத்தை கலந்து மதவெறியாக மாற்றி மக்களை பிரிக்கிற, பிளவுபடுத்துகிற தத்துவம். மார்க்சியத்தை பொறுத்தவரை வர்க்க உணர்வுகளை பட்டை தீட்டி மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிற பேராயுதம். பொது உடைமை சமூகத்தை சமைப்பதற்காக பாடுபடுவோர் அத்தனை பேரையும் ஓரணியில் இணைக்கிற ஒரு சித்தாந்தம். ஆகவே இந்த அடிப்படை அம்சங்களை பார்த்தாலே எந்த தத்துவத்தை பின்பற்றினால் மனிதகுலத்திற்கு விடுதலை கிடைக்கும், எந்த தத்துவத்தை பின்பற்றினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை சீர்குலைந்து வாழ்க்கை தரம் கேடுகெட்டு அதள பாதாளத்திற்கு பாயும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த இந்துத்துவம் இதனுடைய அஸ்திவாரம் பொய்கள் பொய்மைகள் என்பதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. இதை நாம எப்படி பார்க்க வேண்டும்? பல சினிமாக்கள்ல அண்ட புழுகு, ஆகாச புழுகு அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவாங்க. இந்துத்துவவாதிகள் முன்வைக்கக்கூடிய அத்தனை வாதங்களும் அண்ட புழுகு ஆகாச புழுகை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த புழுகு இருந்தது என்று சொன்னால் இவர்கள் முன்வைக்கிற பொய்மைகள் அப்படிப்பட்ட புழுகு பட்டியலிலே வரும். ஆக RSS தோன்றிய காலத்திலிருந்து பின்னாலே BJP உருவான இந்த காலகட்டம் வரை அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய முக்கியமான அடிப்படையான பொய்மைகள் சிலவற்றை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்ப இந்துத்துவத்தை பற்றி இன்றைக்கு நாம் ஏன் பேச வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அதற்கு நான் ஏற்கனவே சொன்னதை போல அது ஆட்சியிலே அதிகார பீடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மதவெறி தத்துவம் என்கிற அடிப்படையில் அதை பற்றி நாம் கூடுதலாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு பொதுவாக அதிகமாக விற்பனையாகக்கூடிய பிராண்டாக மோடி பிராண்டு இருக்கு.
2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னும் சரி, தேர்தலுக்கு பின்னும் சரி, மோடி என்கிற தனிநபர் மிகப்பெரிய அளவுல முன்னிறுத்தப்பட்டார், இன்றைக்கும் முன்னிறுத்தப்படுகிறார். வளர்ச்சியின் நாயகனாக, அதே போல விலைவாசி, வேலையின்மை, வறுமை, கருப்பு பணம் போன்ற எலிகளை ஈர்த்து மரண வாயிலினுடைய விளிம்புக்கு கொண்டு போகிற இசையை இசைக்கிற பைடு பைப்பராக, சூப்பர்மேனாக மோடி இன்றைக்கு உருவகப்படுத்தப்படுகிறார். அவர் முன்வைக்கிற முழக்கங்கள் மேட் இன் இந்தியா, தூய்மை இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, ரொக்கமில்லா பொருளாதாரம், அனைவருடனும் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி போன்ற அவருடைய முழக்கங்கள் எல்லாமே பொய்மைகள். ஆனால் அந்த முழக்கங்கள் மக்களை ஈர்ப்பவையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் ஊடகங்களின் துணையோடு சமூக வலைதளத்தில் இந்த பொய் செய்திகளை பிரச்சாரம் செய்வதற்காக காசு கொடுத்து சம்பளத்திற்கு எண்ணற்றவர்களை அதிலே இறக்கி சமூக ஊடகங்களையும் இன்றைக்கு தங்கள் வசப்படுத்துவதற்கு அவர்கள் செய்கிற முயற்சிகள் இதெல்லாம் சேர்ந்து உண்மைகள் மக்களுடைய மத்தியில் போவதற்கு பதிலாக இவர்கள் முன்வைக்கிற பொய்களும் பொய்யான முழக்கங்களும் மக்கள் மத்தியிலே சேர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தனிநபரால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பது சாத்தியமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே ஒரே ஒரு நபர் இந்தியா போன்ற பெரிய நாட்டில் எழுகிற எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியுமா? இதனை விட்டலாச்சாரியா சினிமாவா அல்லது ஆங்கிலத்தில் வருகிற ஹாரி பாட்டர் சினிமாவா? கையிலே ஒரு மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்கிற ஏற்பாடு நிஜ வாழ்க்கையில் இல்லை, யதார்த்தத்தில் இல்லை என்பதை பார்க்கிறோம். தனிநபரால் சாத்தியம் என்று சொன்னால் அதற்கு பிறகு RSS எதற்கு, பிஜேபி எதற்கு, 40க்கு மேற்பட்ட சங் பரிவாரங்கள் எதற்கு, நரேந்திர மோடி என்கிற ஒற்றை நபர் போதுமே. ஆனால் இயக்கங்கள் இருக்கின்றன, இயக்கங்கள் வளர்கின்றன, இயக்கங்கள் துரிதமாக முன்னேறி கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு தனிநபரால் இத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பது சாத்தியமில்லை என்பது RSS நன்றாக தெரியும். RSS தான் இன்றைக்கு குரு பீடம். மோடி அதிலே ஒரு கருவி, யோகி அதிலே மற்றொரு கருவி என்கிற முறையில் தான் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே RSS பின்பற்றுகிற இந்த இந்துத்வா என்கிற தத்துவம் உயர்ந்தது என்கிற ரீதியில் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதை நியாயப்படுத்துவதற்கு மக்கள் மத்தியிலே எடுபடுகிற ஒரு விற்பனை பொருளாக மாற்றுவதற்கு பொய்களையும் புனை கதைகளையும் அடிப்படையாக வைத்து வாதங்களை கட்டமைக்கிறார்கள். அவற்றை வளர்ப்பதும் மாற்றை முன்வைப்பதும் தான் இந்த கருத்தரங்கினுடைய நோக்கம். இந்துத்துவா என்பது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை அடுத்து நம்ம டீல் பண்ணணும். பொதுவாக இந்துத்துவாங்கிற வார்த்தையில இந்து என்கிற வார்த்தை வருவதால் பெரும்பாலான இந்துக்களை குறிக்கக்கூடிய சொற்றொடராக இந்துத்துவா பார்க்கப்படுகிறது, புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்துத்துவா என்பதற்கான விளக்கம் என்ன என்று நாம் சொல்வதை விட இந்த வார்த்தையையும் இந்த கருத்தாக்கத்தையும் உருவாக்கிய சாவர்கர் 1923 இந்த வார்த்தையையும் கருத்தாக்கத்தையும் அவர் உருவாக்கினார். அவர் என்ன சொன்னார் என்று பார்ப்பது பொருத்தமானதாக இருக்கும். அவர் தெளிவா என்ன சொல்லிட்டாரு? இந்து மதம் வேறு, இந்துத்துவா வேறு, இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை. பாஸ்கர் அவர்கள் தலைமை உரையில் சொன்னது போல இது ஏதோ மதத்தின் மீது விபன் சந்திராவினுடைய மேற்கோளை அவர் நமக்கு முன்னாலே வைத்தார். இது ஏதோ மதத்தை பரப்புகிற விஷயம் அல்ல, அல்லது மத வளர்ச்சியிலே அக்கறை கொள்கிற விஷயம் அல்ல, இது ஏதோ மத நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. மதத்தை ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஆகவே இந்து மதம், அதிலே அதை பின்பற்றக்கூடிய சாதாரண மக்கள், இவர்களை குறிக்கக்கூடிய சொல்லாக இந்துத்துவா என்பது இல்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சாவர்கர் அவர்கள் எந்த மதத்திலும் நம்பிக்கை இல்லாதவர், அவர் நாத்திகவாதத்தை பின்பற்றக்கூடியவர் என்பது அன்றைக்கே நமக்கெல்லாம் தெரிந்த செய்தி, வெளியான செய்தி. ஆகவே ஏதோ இந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயமாக அவரும் பார்க்கவில்லை, நாமும் பார்க்க கூடாது என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இந்துத்துவாவினுடைய அடிப்படையான அம்சம், அஸ்திவாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலாச்சார தேசியம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. நம்மளும் தேசியத்தை பேசுகிறோம், தேசத்தை பற்றி பேசுகிறோம். நம்ம தேசியம்னு சொன்னா இந்திய தேசியம், இந்தியா என்கிற நாடு, அதனுடைய விடுதலை போராட்டம், அதன் மீதான தேசபக்தி, இந்தியா முன்னேற வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் முன்னேற வேண்டும், இப்படியான விஷயங்களை நாம் இந்திய தேசியம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள அடக்குகிறோம். ஆனா சாவர்கர் தெளிவாக என்ன சொன்னார்? இது இந்தியா என்கிற பூகோள நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு பகுதி, இதற்கு விடுதலை கிடைப்பது என்பது ஸ்வராஜ்யம் அல்ல. உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள் ஒரே மதம், ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்கிற ரீதியில் ஒரு அடையாளத்தை உலக அளவில் ஏற்படுத்துவதுதான் கலாச்சார தேசியம். அதுதான் இந்துத்துவாவினுடைய அடிப்படையான அம்சம் என்று அவர் முன்வைத்தார். அதுல வந்ததுதான் அகண்ட பாரதம் என்கிற கருத்தாக்கம், ஹிந்து ராஷ்டிரா என்கிற கருத்தாக்கம், பித்ருபூமி தந்தை பூமி என்கிற சொல்லாடல். ஆகவே இதையெல்லாம் அடிப்படையாக கொண்ட கலாச்சார தேசியத்தை மையமாக வைத்த ஒரு தத்துவம் தான் இந்துத்துவா என்பதை அவரே சொல்லுகிறார்.
அப்போ இதுல அடுத்த கேள்வி நமக்கு என்ன வருகிறதுன்னு சொன்னா, இயல்பாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். ஒரு அகண்ட நிலப்பரப்புல ஒரே மதமாக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே கலாச்சாரம் எப்படி இருக்க முடியும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப நம்ம பார்க்கிற பங்களாதேஷ் ஏற்கனவே என்னவாக இருந்தது? கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது. இந்தியாவுக்கு ஒரு பக்கம் மேற்கு பாகிஸ்தான், இந்தியாவினுடைய அடுத்த பக்கம் கிழக்கு பாகிஸ்தான். இரண்டுமே ஒரே நாடாக இருந்தன. அந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மதமாக இஸ்லாம், முஸ்லிம் மதம் தான் இருந்தது. ஆனா ஒரே மதம் என்பதாலேயே அவர்கள் ஒன்றாக இருந்துவிட முடியவில்லை. தங்களுக்கு தனிநாடு வேண்டும், தங்களுக்கு விடுதலை வேண்டும். மேற்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் நாங்கள் துன்புறுத்தப்படுகிறோம், எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று கிழக்கு பாகிஸ்தான் ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தியது. இந்தியா அதற்கு உதவி செய்ததெல்லாம் நம்ம வரலாறுல பார்த்திருக்கோம். ஏன்னா மொழி வேற, கலாச்சாரம் வேற, இரண்டுக்கும் இடையே ஏராளமான கிலோமீட்டர் தொலைவு வித்தியாசம். இப்படி பல பூகோள பரப்பு, மொழி வேறு, கலாச்சாரம் வேறு என்கிற காரணங்களால் மதம் ஒன்றாக இருந்தாலும் அவர்களால் ஒரே நாடாக இருக்க முடியவில்லை என்பதை பார்க்கிறோம். இப்ப நீங்க இந்தியாவிலேயே எடுத்துக்கங்க, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்து, அவர் காஷ்மீரி மொழியை பேசுவார். கலாச்சாரம்ங்கிறது உணவு, உடை, மொழி, கடவுள் வழிபாடு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் கலாச்சாரம். அப்ப காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்து அவர் காஷ்மீரி மொழி பேசுவார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்து வந்து தமிழ் மொழி பேசுவார். இருவரும் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் மொழி ஒன்றாக மாறிவிட வேண்டும் என்று இந்துத்துவா கூறுகிறது. அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அங்கிருக்கிறவர் ஒரு உடை உடுத்துவார், கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து வேறு மாதிரியான ஒரு உடையை உடுத்துவார். இருவரும் ஒரே மதம் தான், ஆனால் உடை வித்தியாசம், கலாச்சாரம் வித்தியாசம், உண்ணுகிற உணவு என்பது வித்தியாசம், பேசுகிற மொழி என்பதிலே வேறுபாடு இருக்கிறது. ஆகவே மதம் என்கிற ஒற்றை சொல்லுக்குள் இவ்வளவு வித்தியாசங்களை, வேறுபாடுகளை புறக்கணித்துவிட்டு அந்த ஒற்றை சொல்லுக்குள், ஒற்றை சிமிழுக்குள், ஒரே பைக்குள் அனைவரையும் உள்ளே திணிப்பதற்கு முயற்சி செய்கிற வேலையைத்தான் இந்துத்துவம் என்பது செய்கிறது. இது சாத்தியமான விஷயமே கிடையாது. இதுல உண்மை எள்ளளவும் கிடையாது என்பது உங்களுக்கும் எனக்கும் மக்களுக்கும் தெரிந்த விஷயம். இப்ப கடவுளை கூட எடுத்துக்கங்க, ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. கடவுளை வழிபடுகிற முறையே மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படுகிற ஏற்பாட்டை நம்ம பார்க்கிறோம். இப்ப பிள்ளையாரை எடுத்துக்கிட்டா இங்க அவரு பிரம்மச்சாரி. நீங்க வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா சித்தி புத்தின்னு இரண்டு மனைவிகள் பிள்ளையாருக்கு இருக்கிறார்கள். ஆகவே கடவுளை வணங்குவது, கடவுளை உருவகப்படுத்துவது, வழிபடுகிற முறை உள்பட வித்தியாசமாக ஒரே மதமாக இருந்தாலும் வித்தியாசப்படுகிற ஒரு நிலைமையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த உண்மைகளை எல்லாம் நிராகரித்து, இந்த உண்மைகளை எல்லாம் புறம் தள்ளி ஒரு மதம் என்று சொன்னால் அதற்கு ஒரு மொழி, அதற்கு ஒரு கலாச்சாரம் என்று பொய்யை உரக்க உரக்க சொல்லுகிற ஒரு தத்துவமாக இந்துத்துவம் இருக்கிறது. ஹிட்லருடைய அமைச்சரவையில கோயபல் என்கிற கொள்கை பரப்பு அமைச்சர் இருந்தார். அவருடைய அனுபவத்திலிருந்து அவர் தெளிவா என்ன சொன்னார்? ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகும். அந்த கோயபல்ஸ் அவர்களுடைய பொய் சொல்லுகிற பாணியை அநேகமாக முழுக்க முழுக்க ஸ்வீகரித்த ஒரு இயக்கமாக RSS இந்துத்துவம் என்கிற தத்துவமும் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்துத்துவம் என்கிற தத்துவத்தின் அடிப்படை சாராம்சம் கலாச்சார தேசியம், அதுவே பொய்களால் கட்டமைக்கப்பட்டது என்பதை பார்க்கும்போது பேஸ்மட்டம் பொய்யா இருந்தா பில்டிங்கும் கண்டிப்பா பொய்யா தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு நிச்சயமாக நாம போக முடியும். ஆகவே ஒரே இந்தியாவிற்குள்ளேயே இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கும் போது உலகெங்கிலும் உள்ள இந்துக்களை இந்து என்கிற ஒற்றை சொல்லுக்குள் கலாச்சாரங்களை எல்லாம் புறந்தள்ளி ஒரே கலாச்சாரம் என்று உள்ளடக்க முயற்சிப்பது என்பது எவ்வளவு அண்டப்புழுகு ஆகாச புழுகாக இருக்க முடியும் என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? நீங்க தேசியம்னு பேசுனீங்கன்னாலே மக்கள் மத்தியில இயல்பாக தேசம் என்பது நினைவுக்கு வரும், தேசத்தினுடைய விடுதலை போராட்டம் நினைவுக்கு வரும். நீங்க இன்றைய தேதியில் தேசியம் பேசும்போது, தேசபக்தியை பற்றி பேசும்போது, இந்திய தேசத்தை பற்றி, இந்திய தேசம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திடமிருந்து விடுதலை கிடைப்பதற்காக நடத்திய போராட்டம், அந்த போராட்டத்திலே பங்கேற்ற இயக்கங்கள், கட்சிகள், தனிநபர்கள், தலைவர்கள், தியாகம் செய்தவர்கள், இவர்களை எல்லாம் நினைத்து பார்க்காமல் தேசியம் பேச முடியாது. இதோடெல்லாம் இணைந்ததுதான் தேசியம். ஆனால் இவர்கள் பேசுகிற கலாச்சார தேசியத்துல இந்த தேசபக்தி, தேச விடுதலை போராட்டம் எதுவும் இடம்பெறவில்லை. இன்றைக்கும் பிஜேபிக்கும் RSSக்கும் மக்கள் முன்னாலே தலை நிமிர்ந்து பேச முடியாத ஒரு சங்கடத்தை தருகிற ஒரு விஷயமாக இது இருக்கிறது. தேச விடுதலை போராட்டத்தில் அவர்களுக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எவ்வளவு யோசித்து பார்த்தாலும் ஒரே ஒரு பெயரைத்தான் சொல்ல முடியும், அது சாவர்கர் அவர்களுடைய பெயர். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சாவர்கர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். அதற்காக 50 ஆண்டுகள் அந்தமான் சிறையிலே கழிக்க வேண்டும் என்று நாடு கடத்தப்பட்டார். அதோடு அவருடைய விடுதலை போராட்ட வரலாறு முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு மேன்மை தங்கிய எலிசபெத் மகாராணிக்கு திரும்ப திரும்ப மன்னிப்பு கடிதங்கள், இதெல்லாம் ஆவண காப்பகத்தில் இருக்கிறது. ஆகவே தேச விடுதலை போராட்டத்தோடு தேசபக்தி இணைந்து நிற்கிற வரை RSS, BJP, Sangh Parivar போன்ற அமைப்புகள் தேசியத்தை பற்றி பேச முடியாது என்பதால் இந்த வரலாறை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். தேசபக்தியை தேச விடுதலை போராட்டத்திலிருந்து பிரித்து காட்டுவதற்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. முரளி மனோகர் ஜோஷி அமைச்சரவையில் இருந்தபோதுதான் இந்திய வரலாற்று கழகம் அவங்க வந்து இந்த சுதந்திர போராட்ட நூல் வரிசைகள் அதை வந்து வெளியிடுவதுன்னு தீர்மானிச்சாங்க. அதுல இந்த விஷயங்கள் பூரா அம்பலப்படுத்தப்படும்ங்கிறது தெரியும். அதனால இந்திய வரலாற்று அந்த கவுன்சில் இந்த நூல் வரிசைகளை வெளியிடக்கூடாது என்று முரளி மனோகர் ஜோஷி தடுத்தார் என்பதும் நம்ம ஆவணப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சாட்சியம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே சொன்ன ஒரு பொய்யை பலப்படுத்துவதற்காக தேச விடுதலை போராட்டத்திலிருந்து தேசபக்தியை அந்நியப்படுத்துவது, ஏகாதிபத்திய எதிர்ப்பிலிருந்து தேசபக்தியை அந்நியப்படுத்துவது அப்படிங்கிற அந்த விஷயத்துல அவங்க ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இரண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது, காந்தியினுடைய கொலையை ஒட்டி RSS தடை செய்யப்பட்ட போது RSS மீதான தடை நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக எந்த பொய்யை வேண்டுமானாலும் சொல்லுவதற்கு அவங்க தயாரா இருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் RSS அரசியலில் ஈடுபடாது, RSS ஒரு கலாச்சார அமைப்பு, கலாச்சார அமைப்பாகத்தான் இயங்கும்னு அவங்க சொன்னாங்க. ஆனா அதற்கு பதிலாக RSS ஐ தாய் கழகமாக வைத்துக் கொண்டு முதல்ல உலக அளவில் இந்துக்களை அணுகுவதற்காக விஸ்வ இந்து பரிஷத், விஸ்வ இந்து பரிஷத் சொன்னாலே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஒரு கழகம் VHP என்பதை ஆரம்பிக்கிறார்கள். இதற்கு ஒரு அரசியல் அங்கம் வேண்டும் என்பதற்காக ஜனசங் கட்சியை ஆரம்பிக்கிறார்கள். அதை ஆரம்பிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள் தான் வாஜ்பாய், அத்வானி போன்றவர்கள் எல்லாம் என்பது நமக்கு தெரியும். ஆகவே தடையை நீக்க வேண்டும் என்பதற்காக RSS அரசியலில் ஈடுபடாது என்கிற பச்சை பொய்யை சொல்லி, ஆனால் அதற்கு பிறகு இன்று வரை அரசியலில் முழுமூச்சாக ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக அவர்கள் மட்டுமல்லாமல் சங் பரிவாரம் என்று ஏராளமான அமைப்புகளை ஒவ்வொரு துறையினர் மத்தியிலும் பணி செய்வதற்காக உருவாக்கி ஒட்டுமொத்தமாக பொய்களை அனைத்து பகுதி மக்கள் மத்தியிலும் கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல கோட்சே காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டார். உடனே என்ன சொல்லிட்டார் சாவர்கர், இவர் வந்து RSS கிடையாது, கோட்சே RSS கிடையாது என்று போய் சொன்னார். ஆனா பின்னால பிரண்ட் லைன் பத்திரிகைக்கு கோட்சேவினுடைய சகோதரர் கோபால் கோட்சே பேட்டி கொடுத்த போது, நாங்கள் அத்தனை சகோதரர்களும் 4 பேரும் RSS ஐ சேர்ந்தவர்கள் தான், நாங்கள் எங்களுடைய வீடுகளில் வளர்ந்ததை விட RSS வளர்ந்ததுதான் அதிகம் அப்படின்னு ஒட்டுமொத்த உண்மையை போட்டு உடைத்தார். சாவர்கரை காப்பாற்றுவதற்காகத்தான் நாதுராம் கோட்சே RSS இல்லை என்கிற பொய்யை சொன்னான். அப்ப இவங்க பொய் சொல்றது மட்டும் இல்லாம இதுல ஈடுபடுகிற அனைவரையும் பொய்யர்களாக மாற்றுகிற வேலையை இந்த தத்துவமும் இந்த தத்துவத்தை பின்பற்றுகிறவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் உண்மை பேசுவதாக முன்னிறுத்தப்படுவார், இன்னொருத்தர் கொஞ்சம் தீவிரமா பேசுவார். நீங்க கூட பாத்தீங்கன்னா வாஜ்பாய் மிதவாதி, அப்ப அத்வானி தீவிரவாதி. மோடி வந்த உடனே அத்வானி பாவம் மிக மிதவாதியா போயிட்டாரு, மோடி தீவிரவாதியா மாறிட்டார். இப்ப யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு மோடி கொஞ்சம் சுமாரான மிதவாதியா ஆயிட்டாரு, யோகி ஆதித்யநாத் தீவிரவாதியாக ஆகி கொண்டிருக்கிறார். ஆகவே முகங்களை முன்வைப்பதில், முகமூடிகளை முன்வைப்பதில், முகமூடிகளை மாற்றுவதில், அதன் மூலமாக ஒவ்வொரு தரப்பையும் திருப்திப்படுத்தக்கூடிய வெவ்வேறு விதமான பொய்களை சொல்லுவதில் கைதேர்ந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா பிஜேபி உருவான பிறகு 1989 பிஜேபிக்கு வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு தான். ஆனா 91 தேர்தலில் வெற்றி பெற்று 119 தொகுதிகளை கைப்பற்றி நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதான எதிர்கட்சியாக வந்தார். அப்ப 89க்கும் 91க்கும் இடையில் நடந்ததுல என்ன பொய்யை கட்டவிழ்த்து விட்டார்கள் நம்ம பார்க்கணும். அப்பதான் பாபர் மசூதி ராமஜன்ம பூமி பிரச்சனை சூடுபிடித்த நேரம், அத்வானியினுடைய ரத யாத்திரை தொடங்கிய நேரம், இதெல்லாம் நம்ம எனக்கு தான் அரசியல் வளர்ச்சி போக்குகளை பார்க்க வேண்டியது. இப்போ ஒரு கேள்வி எனக்கு என்ன வந்தது, அதனால ராமர் பிறந்த இடம் பாபர் மசூதி இருக்கிற இடத்துல தானா? இதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரம் அவர்களால் கொடுக்க முடியவில்லை. ஒரே வரி என்ன சொன்னாங்க, எங்களுடைய மத நம்பிக்கை அது, ஆகவே மத நம்பிக்கையை கேள்வி கேட்காதீர்கள், மத நம்பிக்கை உள்ளவர்களை, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை இது புண்படுத்துவதாக இருக்கும். அப்ப நீங்க ஆதாரம் கேட்க முடியாது, எதை வேண்டுமானாலும் மதத்தின் பேரில் சொல்லலாம், பிரச்சனைகளை உண்டாக்கலாம், மதவெறி தீயை மூட்டலாம், அதிலே குளிர் காய்ந்து அரசியல் அறுவடை செய்யலாம். ஆகவே இந்த பொய்மையின் மூலமாக அரசியலிலே ஒரு பிரதானமான எதிர்கட்சியாக RSS வழிகாட்டலில் பிஜேபி முன்னுக்கு வந்தது என்கிற அந்த அம்சத்தை இணைத்து பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. ராமர் பாலம், சேது பாலம் கூட இன்றைக்கு அதே மாதிரியான பொய்கள் மூலமாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்ப இன்னைக்கு தேதியில சமீபத்துல முன்னுக்கு வந்த விஷயம் டிமானிட்டைசேஷன், 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது என்கிற விவரம். இதுல என்ன பொய்மை அவிழ்த்து விடப்பட்டது அப்படிங்கிறது இப்ப சமீபத்துல நடந்ததுனால நம்ம எல்லாருக்குமே தெரியும். அத மோடி தொலைக்காட்சியில தோன்றி என்ன சொன்னாரு, இது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக. நம்மெல்லாம் சுலபமா அது பொய்ன்னு சொல்லிடுறோம். ஆனா சாதாரண மக்களுக்கு அந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் அவர் அந்த நடவடிக்கை எடுத்தார் என்கிற பொய் மிகச்சரியாக மனதில் பதிந்திருக்கிறது.
இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட சில நாட்கள்ல நான் வந்து புதுக்கோட்டைக்கு போனேன். அங்க புறகரின மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. ராத்திரி நேரம் ஒரு 9:30-10 மணிக்கு அங்க போனோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஃப்ரீயா இருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கே, உங்களுக்கு அதுல ஏதாவது பாதிப்பானா? பாதிப்புகளை எல்லாம் அந்த ஒரு புறகரின பெண் வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க. நாங்க வந்து ஊசி பாசி விற்க போனா 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு 2000 ரூபாய் நோட்டை கொடுக்குறாங்க. எங்க கிட்ட சில்லறை இல்லைன்னு சொன்னா அவங்க கிட்ட 100 ரூபாய் நோட்டு இருந்தாலும் ஊசி பாசிக்கு போய் 100 ரூபாய் கொடுத்தா அப்புறம் வேற அத்தியாவசிய செலவுகளுக்கு செலவழிக்க 100 ரூபாய் நோட்டு இருக்காதுங்கிறதுனால வேண்டாம் போன்னு அனுப்பிச்சுடுறாங்க. எங்களுடைய வியாபாரம் கடுமையாக இந்த நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க என்ன கேட்டோம்னா, சரி இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? தெரியும், நரேந்திர மோடி. அப்ப இந்த மாதிரி அநியாயம் பண்ணியிருக்காரு, நம்ம கேட்க வேண்டாமா? உடனே என்ன சொல்றாங்க, இது வந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் அவர் பண்ணியிருக்காரு. ஆகவே நாம கஷ்டப்பட்டாலும் ஒட்டுமொத்தத்துல கருப்பு பணம் ஒழியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதேதான் அடுத்தது பழங்குடியினர் வாழக்கூடிய பகுதி, அங்க போய் கேட்டாலும் இதே பதில். இப்ப சமீபத்துல விருதுநகர்ல கூரகுண்டுங்கிற ஊராட்சியில போய் பேசிட்டு இருந்தோம். பிரதமர் யாருன்னு கேட்டா பெண்கள்லாம் வந்து நரேந்திர மோடின்னாங்க. அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே முன்னால தெரியாது, 500 1000 செல்லாதுன்னு அறிவிச்ச பிறகுதான் எங்களுக்கு நரேந்திர மோடிய தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி தெரியும், அப்ப நரேந்திர மோடி செய்தது நல்லதா கெட்டதா அப்படின்னா யோசிக்காம பதில் வருது, நல்லது. அப்ப நீங்க எல்லாம் வந்து ஏடிஎம் முன்னாலையும் பேங்க் முன்னாலையும் ஒரு நாள் வருமானத்தை விட்டுட்டு கால் கடுக்க நின்னது கஷ்டப்பட்டது எல்லாம் நல்லதுக்குன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, அது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டா என்ன? அதனால இவர்கள் சொல்லுகிற பொய்கள் கார்பரேட் மீடியாக்களால் உயர்த்தி பிடிக்கப்படுகின்றன, உண்மையாக மக்களுடைய மனதில் பதிய வைக்கப்படுகின்றன. இதை அமலப்படுத்துகிற போராட்டத்தை மிகச்சரியாக நடத்தாமல் இந்த பொய்மைகளை நம்மால் தகர்க்க முடியாது. ஆகவே இது மக்கள் மனதிலே பாய்கிற அல்லது பதிகிற அல்லது மக்கள் மனதை ஈர்க்கிற பொய்மைகளாக உண்மைகளாக இந்த பொய்கள் முன்வைக்கப்படுகின்றன என்பதை கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப வந்து மோடி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். என்ன? அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி. இன்னைக்கு வந்து அனைவருக்கும் வளர்ச்சி ஏற்படுவதற்கு என்ன தடைகள் இருக்கு? பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சாதிய பாகுபாடு, பெண்ணடிமைத்தனம், அதாவது பாலின பாகுபாடு, இந்த மாதிரியான அம்சங்கள் எல்லாம் அனைவருக்கும் வளர்ச்சி எட்டுவதை தடுக்கிற தடைக்கற்களாக இருக்கின்றன. உண்மையிலேயே அனைவருக்குமான வளர்ச்சி என்று சொன்னால் அனைத்து மதங்களை சேர்ந்தவர்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தலித்துகளுக்கும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், பழங்குடி இனத்தவருக்குமான வளர்ச்சியாக இது மாற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை, சாதிய பாகுபாடுகளை, பாலின பாகுபாடுகளை, மதத்தின் பேரால் மக்களை பிரிக்கிற கொள்கைகளை மாற்றாமல் கைவிடாமல் அனைவருக்குமான வளர்ச்சி என்பது சாத்தியமில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் செய்து கொண்டே இந்த பாகுபாடுகளை எல்லாம் நிலைநிறுத்திக் கொண்டே, இந்த பாகுபாடுகளை எல்லாம் தீவிரப்படுத்திக் கொண்டே அனைவருக்குமான வளர்ச்சி என்று மோடியால் பேச முடிகிறது, அதை மக்களால் ஏற்க முடிகிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்த பொய்மை என்று சொல்லும் போது அரசியல் சட்டத்தின் பேர்ல இவங்க உறுதிமொழி ஏற்று ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள், ஆட்சியில அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அரசியல் சட்டத்தின் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக நம்பிக்கை இல்லை. அரசியல் சட்டம் உருவான போதே RSS குருவாக இருந்த கோல்வால்கர் அரசியல் சட்டம் குறித்த அதிருப்திய மிக தெளிவான வார்த்தைகள்ல அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் என்ன கேட்டார்னா, இந்த அரசியல் சட்டத்தில் நம்முடையது என்று சொல்லிக்கொள்ள என்ன இருக்கிறது, பாரதிய என்று சொல்லிக்கொள்ள என்ன இருக்கிறது, ஆனானப்பட்ட மனுவினுடைய நீதி இதில் எங்கு இருக்கிறது? மனு கோல்வால்கரை பொறுத்தவரை ஒரு மாபெரும் சட்ட வல்லுநர், இந்தியாவினுடைய முதல் சட்ட வல்லுநர், மாபெரும் சட்ட வல்லுநர் மனு. கோல்வால்கரை பொறுத்தவரை இன்று வரை கோல்வால்கர் மனுவை நீதிமான் என்று முன்னிறுத்தியதை இன்றைக்கு பிஜேபி இன்று வரை எதிர்க்கவில்லை, மறுதளிக்கவில்லை, நிராகரிக்கவில்லை. இன்றைக்கும் கோல்வால்கர் குரு, அவர் எழுதிய புத்தகம் தான் அவர்களுக்கு வேதம், அவர் சொல்லிய தத்துவங்கள் தான் இன்று வரை அவர்கள் பின்பற்றக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. ஆக மனுவினுடைய நீதி என்பது எப்படிப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். சூத்திரர்கள்லாம் பிராமணர்கள் காலில் தினசரி விழுந்து அன்றைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கணும். பிராமணர்கள் யாருடைய சொத்துக்களை அபகரித்தாலும் அது குற்றம் அல்ல. ஆனா சூத்திரர்கள் சொத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே அது பாவம்.